Welcome to Flavours of Nellai. இன்றைக்கி என்னோடய கிச்சனில் Kerala Special Inji Puli தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். இது இனிப்பு, காரம், உப்பு, புளிப்போட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Inji Puli செய்கிறதுக்காக 150 கிராம் இஞ்சி எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணதுக்கப்புறமா தோலெல்லாம் சீவிட்டு சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக 50 கிராம் புளி எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு கப்பில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். இதில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. இந்த எண்ணெய் காஞ்சதும் இதில் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறமா இதில் அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு வெந்தயம்லாம் நல்லா பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த இஞ்சியை இதில் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இஞ்சி நல்லா ப்ரௌன் கலரில் வர்ற வரைக்கும் நம்ம வறுத்து எடுக்கணும். கொஞ்சம் டைம் எடுக்கும். தேவைப்பட்டதுன்னா எக்ஸ்ட்ரா 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. இஞ்சி ஓரளவுக்கு வறுப்பட்டதும் இதில் 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இது கூடவே ஒரு 10-15 சின்ன வெங்காயத்தையும் கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். இஞ்சி வறுபடுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குங்க. அதனால தான் ஓரளவுக்கு இஞ்சி வறுப்பட்டதும் நம்ம வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா இதெல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து ஒன்று போல் வறுபட்டு வரும். இஞ்சி இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதும் இப்போ இதில் 2 காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துக்கலாங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து கொஞ்சம் நிறைய சேர்த்தா கூட பரவாயில்ல, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இந்த கருவேப்பிலை மிளகாலாம் சேர்த்ததும் மறுபடியும் கொஞ்சமாக இதை வறுத்து விட்டுக்கலாம். இதில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1 டீஸ்பூன் தனியாத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் வறுக்கணுங்கிறதுல ஒரு 20 செகண்டுக்கு நீங்கள் வறுத்து விட்டால் போதும். இப்போ ஊற வச்ச புளியை நல்லா கரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாங்க. புளித்தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி ரொம்ப சேர்க்க வேண்டாம், அப்புறம் கொதிக்கிறதுக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்கும். தண்ணி அளவாக சேர்த்துக்கோங்க. இப்போ டேஸ்ட்டுக்காக உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1 டீஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடலாம். தண்ணி அளவாக சேர்த்துருக்கிறதுனால இது நல்லா கொதித்து நல்லா வற்றி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரதுக்கு ஒரு 8 to 10 நிமிஷம் ஆகுங்க. இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ டேஸ்ட் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு 50 கிராம் வெல்லம் சேர்க்குறேன். Inji Puli நல்லா காரமாக இருக்குங்கிறதுனால டேஸ்ட் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக 50 கிராம் நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து காரம் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் உங்களுக்கு காரம் அதிகம் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வெல்லத்தோட அளவை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். வெல்லம் நல்லா சுத்தமாக இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு கூட இதில் சேர்த்துக்கலாங்க.
இப்போது டேஸ்ட்டு பண்ணி பார்த்ததில் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுங்க. அதனால் எக்ஸ்ட்ரா ஒரு அரை டீஸ்பூன் நான் இதில் சேர்க்குறேன். நீங்கள் உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. Inji Puli கெட்டியாக தொக்கு பதத்துக்கு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. Inji Puli ரெடி ஆயிடுச்சுங்க. எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு பார்க்கவே அவ்வளோ சூப்பராக நல்ல டெம்டிங்காக இருக்குது. இந்த Inji Puli சாதத்தோடு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசை சப்பாத்தியோடலாம் சாப்பிட ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செஞ்சு காட்டின இந்த Inji Puli ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களோட லைக்ஸ் கமெண்ட்ஸ் எனக்கு கொடுங்க. ஃபஸ்ட் டைம் என்னோட சேனல் பார்க்குறீங்களா? அப்போ மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.